அடுத்த தொடர் பகுதியாக பனிரெண்டாம் வகுப்பில் இரண்டாவது பாடமாக தண்ணீர் இல்லாத தமிழ். வானம் அளந்தது அனைத்தையும் அளக்கும் வலிமை மிக்கது தமிழ். நிலத்தினும் பெரிது வானினும் உயர்ந்தன்று கடலினும் ஆழமானது என்றெல்லாம் தமிழின் பரப்பையும் விரிவையும் ஆழத்தையும் புலவர் போற்றுவர். நிகரற்ற ஆற்றல் கொண்ட கதிரவனுக்கு ஒப்பவும் அதற்கு மேலாகவும் தமிழை போற்றும் புலவரின் பாடல் ஒன்று பாடமாக. ஓங்களிடை வந்து உயர்ந்தோர் தொலை விளங்கி ஏங்கொளிர் ஞார ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தன்ன தனியாளி வெங்கதிரொன்று ஏனையது தன்னேரில்லாத தமிழ். பாவகை நேரிசை வெண்பா. ஓங்களிடை வந்து உயர்ந்தோர் தொலை விளங்கி ஏங்கொளி நீர் ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாளி வெங்கதிர் ஒன்று ஏனையது தன்னேரில்லாத தமிழ். பாவகை நேரிசை வெண்பா. பாடலின் பொருள்: மக்களால் போற்றப்பட்டு உயர்ந்த மலைகளுக்கு இடையே தோன்றி கடலால் சூழப்பட்ட உலகத்தின் புற இருளை அகற்றுவது ஒன்று. பொதிகை மலையில் தோன்றி சான்றோரால் தொழப்பட்டு மக்களின் அறியாமை என்னும் அக இருளை போக்குவதோடு ஒப்புமை இல்லாததுமாக இருப்பதும் இன்னொன்றுமாய் இருளை போக்கும் இவ்விரண்டில் ஒன்று ஒளிர்கின்ற கதிரவன், இன்னொன்று தனக்கு நிகரில்லாத தமிழ். அணி பொருள் வேற்றுமை அணி. விளக்கம்: இருவேறு பொருள்களுக்கிடையே ஒற்றுமையை முதலில் கூறி பின் வேறுபடுத்தி காட்டுவது பொருள் வேற்றுமை அணி எனப்படும். தமிழுக்கும் கதிரவனுக்கும் இடையே உள்ள பயன் சார்ந்த ஒற்றுமையை முதலில் கூறி அவற்றுள் தமிழ் தண்ணீர் இல்லாதது என்ற தன்மையை பின்னர் வேறுபடுத்தி காட்டுவதால் இது பொருள் வேற்றுமை அணி ஆயிற்று. இது வேற்றுமை அணியின் ஒரு பிரிவாகும்.
நான் என்ன ஊருக்காக
உயர்ந்தோர் வினையாளனையும் பெயர். வெங்கதிர் பண்புத்தொகை. இலாத இடைக்குறை. இல்லாத அப்படிங்கிறது வந்து இது ஒரு ஏதோ குறை இருக்கிறது, அதனால் இது இது இடைக்குறை என்று பொருள். உறுப்பிலக்கணம் வா. இதெல்லாம் நம்ம வந்து படித்து பொருள் உணர்ந்து புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நூல்வெளி என்ற தலைப்பிலே ஒரு சில தகவல்களை கொடுத்திருக்கிறார்கள். அந்த தகவலை நாம் படித்து நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதிலிருந்து தான் நமக்கு வினா விடைகளாக தொகுப்பார்கள், எடுப்பார்கள். அதில் நாம் தெளிவு பெற்றுக் கொள்ள வேண்டும். தண்டி அலங்காரம் அணி இலக்கணத்தை கூறும் சிறப்பான நூல்கள் ஒன்று. பாடப்பகுதி பொருள் அணியியல் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. காவியதர்சம் எனும் வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்ட இந்நூலின் ஆசிரியர் தண்டி ஆவார். இவர் கிபி பொதுவான ஆண்டுக்கு முன்பு, பொதுவான ஆண்டுன்னு சொல்கிறாங்க, பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சார்ந்தவர். இந்நூல் பொதுவியல், பொருளணியியல், சொல்லணியியல் என்ற மூன்று பெரும் பிரிவுகளை உடையது. இலக்கண நூலார் உரையாசிரியர்கள் பலரால் எடுத்தாளப்பட்ட பெருமை பெற்றது.
அடுத்து தம்பி நெல்லையப்பருக்கு என்று பாரதியார் ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார். அது நமக்கு இப்போது தேவையில்லை என்று நினைக்கிறேன். அதை நீங்கள் படித்து கொள்ளலாம். அடுத்த பகுதியில் உள்ள நூல்வெளி. மகாகவி பாரதியார் நெல்லையப்பருக்கு எழுதிய கடிதம் ரா ஆ பத்மநாபன் பதிப்பித்த பாரதி கடிதங்கள் என்னும் நூலில் இடம்பெற்றிருக்கிறது. பாரதி பதினைந்து வயதில் கல்வி கற்க உதவி வேண்டி எட்டயபுரம் அரசருக்கு எழுதிய கடிதம் கவிதை கடிதம் மூலம் அவரது மறைவிற்கு முன்னர் குந்தி கேசவருக்கு எழுதிய கடிதம் வரை அனைத்தும் நம்மிடம் பேச பேசுவது போல் இருப்பதை அவருடைய நடையழகின் சிறப்பு. பாரதியாரை விட ஏழு ஆண்டுகள் இளையவரான பரளிசு நெல்லையப்பரை பாரதி தன்னுடைய அருமை தம்பியாகவே கருதி அன்பு காட்டி வந்தார். பாரதியின் கடிதங்கள் மேலும் அவரை நன்றாக புரிந்து கொள்ள துணை புரிகின்றன.
பக்குவமா ஆ அதுதான் கரெக்ட்.
தெரிந்து கொள்வோம். எட்டயபுரம் மன்னர்களின் பரம்பரை வரலாறு பற்றி கவிகேசரி சாமி தீட்சிதர் என்பவர் வம்சமணி தீபிகை எனும் நூலை ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதில் வெளியிட்டார். அப்பதிப்பை திருத்தி வெளியிட ஆசை கொண்ட பாரதி ஆட்சி செய்த வெங்கடேஸ்வர எட்டப்பருக்கு ஆறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் கடிதம் எழுதினார். பலவிதமான குற்றங்களையுடைய அந்த நூலை நல்ல இனிய தமிழ் நடையில் அமைத்து தருவேன் என்று குறிப்பிட்டார். ஆனால் அவர் ஆசை நிறைவேறவில்லை. வம்சமணி தீபிகை நூலின் மூல வடிவம் மறுபதிப்பாக இளசைமணி என்பவரால் ரெண்டாயிரத்தி எட்டில் அப்படியே வெளியிடப்பட்டது.
யாரு யாரு உங்க கூட?
எட்டயபுர ஜமீனுக்கு பாரதி எழுதிய கவிதை கடிதம்.
உங்க கூட வந்து
ஐயனின் அருளே அருங்கதி என்ன, உய்ய இவன் வந்துற்ற என் தந்தையார், என்னையும் புறமொழி கற்க வென்று எம்புவர், என்னையான் செய்குவதின்றமிழ் கற்பினோ, பின்னை ஒருவரும் பேணார் ஆதலின் கண்ணையான் அம்மொழி கற்கத் துணிந்தனன் என்னும் கைப்பொருள் ஆற்றான் கற்ப எவ்வகை என்று சொல்லுகிறார். மீண்டும் அந்த கடிதத்தை மீண்டும் ஒரு முறை வாசிக்கிறேன். எட்டயபுரம் ஜமீனுக்கு பாரதி எழுதிய கவிதை கடிதம். ஐயனின் அருளே அருங்கதி என்ன, உய்ய இவன் வந்துற்று என் தந்தையார், என்னையும் புறமொழி கற்க வென்றி எம்புவர், என்னையான் செய்குவதென்றில் தற்பினோ, பின்னை ஒருவரும் பேணார் ஆதலின் கண்ணையான் அம்மொழி கற்க துணிந்தனன் எனும் கைப்பொருள் ஆற்றான் கற்பதெவ்வகை. அடுத்தது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட், ஒரு கட்டம் கொடுத்து கொடுத்துருக்காங்க. அதை நாம் தெரிஞ்சுக்குவோம்.
பரலீசூர் நெல்லையப்பர் ஒரு விடுதலை போராட்ட வீரர், கவிஞர், எழுத்தாளர், மொழிபெயர்ப்பாளர், இதழாளர், பதிப்பாளர் என பன்முகம் கொண்டவர்.
அந்த கிளாஸ் நம்மளுடைய எனக்கு சரியான
பாரதியின் கண்ணன் பாட்டு, நாட்டுப்பாட்டு, பாப்பா பாட்டு, முரசு பாட்டு ஆகியவற்றை பதிப்பித்தவர். பாரதி நடத்திய சூரியோதயம், கர்மயோகி ஆகிய இதழ்களில் துணை ஆசிரியராகவும், கோகோ பகாரி, தேசபக்தன் ஆகிய இதழ்களில்
அந்த
துணை ஆசிரியராகவும், பிறகு சூரியோதயம், கர்மயோகி ஆகிய இதழ்களில் துணை ஆசிரியராகவும், லோகோ பகாரி, தேசபக்தன் ஆகிய இதழ்களில் துணை ஆசிரியராகவும், பிறகு ஆசிரியராகவும் பணியாற்றியவர். இவர் நெல்லை தென்றல், பாரதி வாழ்ந்து உய்யும் வழி ஆகிய கவிதை நூல்களை வ உ சிதம்பரனாரின் வாழ்க்கை வரலாற்றையும் எழுதியுள்ளார். அடுத்ததாக பாடம் இரண்டு, கவிதை பேழை நெடுநல்வாடை பகுதியில் நக்கீரர் அவர்கள் ஐப்பசி அடைமழை, கார்த்திகை கனமழை என்பது சொலவடை. ஓராண்டை ஆறு பருவங்களாக வகைப்படுத்திய பழந்தமிழர் ஐப்பசி கார்த்திகை மாதங்க மாதங்களை கூதிர் பருவம் என்று அழைத்தனர். பருவ மாற்றங்களால் உயிரினங்களின் இயல்பு வாழ்க்கை மாற்றம் பெறுகிறது. முல்லை நில மக்கள், பறவைகள், விலங்குகள் இவற்றின் வாழ்வில் மழையும் குளிரும் ஏற்படுத்தும் மாற்றத்தை சங்க இலக்கியம் பதிவு செய்துள்ளது. அந்த நெடுநல்வாடை பாடல்: வையகம் பணிப்ப வளநேர்வு வளையே பொய்யா வானம் புதுப்பெயல் பொழிந்தன, ஆர்கழி முனைய கொடுங்கோல் கோவலர் ஏறு ஏருடை இனநிறை வேறு புலம் பரப்பி புலம்பெயர் புலம்பொடு கலங்கிக் கோடல் நீடு இதழ் கண்ணி நீரலை கலாவ மெய்கொள் பெரும்பணி நலிய பலருடன் கைகொள் கொல்லியர் கவுழ்புடையூ நடுங்க மாயேல் மரப்ப மந்திகூற பறவை படிவன வீழ கறவை கன்றுகோள் ஒளியக் கூடிய வீசி குன்று குளிர்பண்ண கூதிர் பானால் என்று நக்கீரர் அவர்கள் நெடுநல்வாடையிலே பாடியிருக்கிறார். மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக. வையகம் பணிப்ப வளநேர்வு வளையி பொய்யா வானம் புதுப்பெயல் பொழிந்தன, ஆர்கழி முனைய கொடுங்கோல் கோவலர் ஏறு இடை இனநிறை வேறு புலம் பரப்பி புலம்பெயர் புலம்பொடு கலங்கிக் கோடல் நீடு இதழ் கண்ணி நீரலை கலாவ மெய்கொள் பெரும்பணி நலிய பலருடன் கைகொள் கொல்லியர் கவுள் புடையூ நடுங்கு மாமேயல் பரப்ப மந்திகூற பறவை படிவன வீழக் கறவை கன்றுகோள் ஒளிய கூடிய வீசி குன்று குளிர்பண்ண கூதிர் பானால். பாவகை நேரிசை ஆசிரியப்பா. திணை வாகைத்திணையை சென்று சொல்லுகிறார்கள். புதுப்பெயல் புதிய மழை, ஆர்கழி என்றால் வெள்ளம், கொடுங்கோல் வளைந்த கோல், இப்படி அதற்கான பொருள்களை விரிவாக கொடுத்திருக்கிறார்கள். இவையெல்லாம் பனிரெண்டாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் உள்ளது. டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடிய போட்டித் தேர்வு மாணாக்கர்கள் படித்து பார்ப்பதற்கும் இவற்றை கேட்டு இன்புறுவதற்காகவும் உங்களுக்காக வாசிக்கப்படுகிறது. நூல்வெளி. பாண்டிய நெடுஞ்செழியனை பாட்டுடை தலைவனாக கொண்டு மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரர் இயற்றிய நெடுநல்வாடை. இது பத்து பாட்டு நூல்களில் ஒன்று. நூற்றி எண்பத்தெட்டு அடிகளை கொண்டது. ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டது. இப்பாடலின் பெயர் இரு வகையில் பொருள் சிறந்து விளங்குகிறது. தலைவனை பிரிந்த தலைவிக்கு துன்ப மிகுதியால் நெடுவாடையாகவும் போர் பாசறையில் இருக்கும் தலைவனுக்கு வெற்றி பெற ஏதுவான நல்வாடையாகவும் இருப்பதால் நெடுநல்வாடை எனும் பெயர் பெற்றது. அடுத்ததாக திணைகள், திணை பாகுபாடுகளை பற்றி விரிவாக சொல்லியிருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் நாம் படித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பகுதியில் இன்னும் பல்வேறு செயல்களை, உரைநடைகளை, பாடல்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.